சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. எப்படி திருஞான சம்பந்தர் நமது வறுமையை போக்குவதற்கு இடரினும் தளரினும் என்ற பதிகத்தை நமக்காக தந்திருக்கிறாரோ, அதுபோல நமது வீட்டு விசேஷங்களில், அதாவது பிறந்த நாள், திருமணம் இது போன்ற நிகழ்வுகளில் பாராயணம் செய்வதற்கு இந்த பதிகத்தை விட்டு சென்றிருக்கிறார். சிவபெருமானின் அருளால் இடரினும் தளரினும் பாராயணம் செய்து வர நமது வறுமை முற்றிலும் அகலும் என்பது எத்தகைய உண்மையோ அந்த அளவிற்கு உண்மை இது போன்ற பதிகங்களை விசேஷ நாட்களில் பாராயணம் செய்தால் நம் வீடுகளில் மகிழ்ச்சி நிலைக்கும் என்பது. இந்த பதிகத்தை அருளியவர் திருஞான சம்பந்தர். திருமுறை மூன்றாம் திருமுறை, பண் கொல்லிநாடு சோழநாடு காவிரி வடகரை, தலம் சீர்காழி.
மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணின் நல்லது உறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடு பெருந்தகை யிருந்ததே. போதையார் பொன்கிண்ணத்து அடிசில் பொல்லாது எனத் தாதையார் முனிவுறத் தான்எனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையாள் அவளொடும் பெருந்தகை யிருந்ததே. தொண்டு அணைசெய் தொழில்துயர் அறுத்து உய்யலாம் வண்டு அணை கொன்றையான் மதுமலர்ச் சடைமுடி கண்துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண்துணை யாகவோர் பெருந்தகை யிருந்ததே.
அயர்வுளோம் என்று நீ அசைவோழி நெஞ்சமே நியர்வளை முன்கையாள் நேரிழை அவளொடும் கயல்வயல் குதிகொளும் கழுமல வளநகர் பெயர்பல துதிசெயப் பெருந்தகை யிருந்ததே.
அடைவிலோம் என்று நீ அயர்வோழி நெஞ்சமே விடையமர் கொடியினான் விண்ணவர் தொழுதெழும் கடையுயர் மாடமார் கழுமல வளநகர் பெடைநடை அவளொடும் பெருந்தகை யிருந்ததே.
மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறைபல கற்றநல் வேதியர் கழுமல வளநகர் சிற்றிடை பேர் அல்குல் திருந்திழை அவளொடும் பெற்று எனை ஆள்உடை பெருந்தகை யிருந்ததே. குறைவளை வதுமொழி குறைவொழி நெஞ்சமே நிறைவளை முன்கையாள் நேரிழை அவளொடும் கரைவளர் பொழிலணி கழுமல வளநகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை யிருந்ததே. அரக்கனார் அருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினால் நீடுயாழ் பாடவே கருக்குவாள் அருள்செய்தான் கழுமல வளநகர் பெருக்கும் நீர் அவளொடும் பெருந்தகை யிருந்ததே. நெடியவன் பிரமனும் நினைப்பு அரிது ஆய் அவர் அடியொடு முடியறியா அழல் உருவினன் கடிகமழ் பொழிலணி கழுமல வளநகர் பிடிநடை அவளொடும் பெருந்தகை யிருந்ததே. சாருறு தட்டுடை சமணர் சாக்கியர்கள் தம் ஆருறு சொல் களைந்து அடியிணை அடைந்து உய்யமின் காருறு பொழில்வளர் கழுமல வளநகர் சேரறத்தாளொடும் பெருந்தகை யிருந்ததே.
கருந்தடந் தேன்மல்கு கழுமல வளநகர் பெருந்தடங் கொங்கையொடு இருந்த எம்பிரான் தனை அருந்தமிழ் ஞானசம்பந்தன் செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகும் ஆள்வரே.